ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாம்பு என்றால் படையை நடுங்கும் போது சாதாரண மக்கள் நிலைமை கேட்கவா வேண்டும்? வங்கி ஊழியர்கள் கூட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கோட் வங்கி வளர்ச்சி குறித்து அனைவரும் ஒரு ஹாலில் நின்று கொண்டு சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு மலைப்பாம்பு மேலே இருந்து பொத்தென்று விழுந்தது. ஊழியர்களுக்கு நடுவில் விழுந்த அந்த மலைப்பாம்பு சுமார் ஒன்றை மீட்டர் நீளம் உடையதாக இருந்தது. மீட்டிங் நடுவில் பாம்பு வந்து விழுந்ததால் அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் அலறி அடித்துக்கொண்டு நாலாபுறமும் சிதறி கதறிக்கொண்டே ஓடினார்கள். இதனால் வங்கியே பதற்றமானது. இதனை அடுத்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வந்து பார்த்தால் அந்த ஹாலில் பாம்பை காணவில்லை. பிறகு அங்கிருந்த சோபா ஒன்றுக்கு அடியில் மலைப்பாம்பு இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதை பிடிக்க முடியாமல் திணறி இருக்காங்க. ஒரு இரும்பு கம்பியை வைத்துக்கொண்டு அதை பிடிக்க வனத்துறையினர் படாத பாடுபட்டனர். ஒரு வழியாக லாவகமாக அந்த பாம்பை பிடித்து கொண்டு போனார்கள். அதன் பின்னர் வங்கி இயங்கினாலும் பாம்பு தங்கள் கண் முன்னால் விழுந்த ஷாக்கிலிருந்து ஊழியர்கள் நீண்ட நேரத்துக்கு மீளவே முடியவில்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.